ஒரு நாள் பெய்த மழைக்கே புதுவையால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. நீர் மேலாண்மை குறித்த பார்வையில்லாத ஆளும் என்ஆர் அரசின் அலட்சிய போக்கே இதற்கு முக்கிய காரணம். பருவமழையை எதிர்கொள்ள எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காமல் புதுவை அரசு தான் தோன்றித்தனமாக இருந்ததால் புதுவை வெள்ளக்காடானது. முன்கூட்டியே வாய்க்கால்களை தூர்வார வைத்த கோரிக்கைக்கும் நடவடிக்கை இல்லை. சமீபத்தில் புதுவையில் அரசு விநியோகித்த குடிநீரில் கழிவுநீர் கலந்து ஏழு அப்பாவி பொதுமக்கள் பலியானார்கள். இந்த விவகாரத்தில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அவர்கள் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து தலா ஒரு லட்சம் நிவாரணம் வழங்கியதோடு மட்டும் நின்று விடாமல் ஒரு படி மேலே சிந்தித்து பருவமழை நெருங்குவதால் முன்னெச்சரிக்கையாக தூர்வாரப்படாமல் கழிவுகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் புதுவையின் நீராதாரங்களை புத்துயிர் பெறச் செய்வதே இதற்கான ஒரே தீர்வு என முடிவெடுத்து ஜேசிஎம் மக்கள் மன்றம் மூலம் புதுவையின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வாய்க்கால்களை தூர்வாரும் பணியை முடுக்கிவிட்டார். அதே நேரத்தில் நியாயமாக இந்த முயற்சியை பாராட்ட வேண்டிய அரசோ அதற்கு நேர்மாறாக காமராஜர் நகர் தொகுதி கிருஷ்ணா நகரில் வெள்ளவாரி வாய்க்கால் மற்றும் திருபுவனை ஆழியூர் வாய்க்காலை தூர்வாரிக் கொண்டிருந்த ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினரை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி பிரச்சனை செய்தனர்.
கவர்மெண்ட் கவர்மெண்ட்டும் செய்ய மாட்டுது, யாருமே செய்யக்கூடாது.
இங்க நீங்க எதுக்குதான் கவர்மெண்ட் இருக்குது?
நாங்க இந்த அஞ்சு வீடு மட்டும் வீடா இல்லையா?
இந்த வாய்க்கால் மூடுறாங்க, அதுவும் எதுவுமே செய்யவே இல்லை. எதுக்கு இது மாதிரி பண்ணின்னு இருக்கிறீங்க? அள்ளுறேன்னு சொல்லக்குள்ள அள்ளிட்டு போக வேண்டியதுதானே. எவ்வளவு பூச்சி வருது, குழந்தைங்க இங்க இருக்குது, பார்த்தா அதுக்கு தண்ணி வர சரியில்லை. எங்களுக்கு இங்க எந்த பாதுகாப்பும் கிடையாது, ஒரு லைட்டு கிடையாது. அதை கூட வந்து பார்க்க மாட்டுறாங்க. இந்த வாய்க்கால் செய்யறேன்னு சொல்றாங்க, விட்டுட்டு போக வேண்டியதுதானே. எதுவுமே செய்யாத ஏன் இதுமாதிரி தடுத்து நிற்கிறாங்க?
ஆனால் அப்பகுதி மக்கள் அதிகாரிகளை நோக்கி எதிர்குரல் எழுப்பவே அங்கிருந்து புறப்பட்டுச் சென்ற அவர்கள் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினரை காவல் நிலையத்திற்கு அழைத்து போலீசார் மூலம் மிரட்டல் விடுத்தனர்.
சார்லஸ் அண்ணா என்ன பண்ணார்னா, தன்னுடைய சொந்த செலவில் வாய்க்கால்லாம் தூர் வாடுறதுக்காக எங்களை அனுப்பி விட்டார். க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறப்ப என்னாச்சுன்னா, பிடபிள்யூல வந்து வேலையை தடுத்து நிறுத்தினாங்க.
இப்படி மக்களுக்காக தானும் செய்யாமல் மக்கள் பணி செய்பவர்களையும் என்ஆர் அரசு தடுத்ததன் விளைவாகவே ஒரு இரவு பெய்த மழைக்கே புதுவை ஸ்தம்பிக்க நேர்ந்துள்ளது.